ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். டேஸ்ட் அருமையான சுவையில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அஞ்சு வரமிளகாய் சேர்த்து நல்லா செவர வறுந்து வரட்டும். வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து ரெண்டு கலரு கிளறிக்கலாம். அதோட கூட ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ரொம்ப எல்லாம் வணங்கணும்னு அவசியம் இல்லை, கால்வாசி வணங்கினா போதும். வறுத்து அரைச்சி வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு ஃபைனலாக ஒரு பெரிய துண்டு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து ரெண்டு கிளறி கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வணக்கி விட்டால் போதும். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டும். இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இன்னொரு கடாயில் ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில் சுருள வணங்கி வந்துடணும். சாப்பிடும்போது கத்திரிக்காய் மாதிரி ஃபீல் ஆகக்கூடாது, மீன் மாதிரி ஃபீல் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா வணங்கி வந்துடணும். கத்திரிக்காய் நல்லா வணங்கி வந்துருச்சு. இதை மாற்றி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட தாளிப்பு வடகம் இருக்குது, தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் லாங் வீடியோவில் போட்டிருக்கிறேன். தேவைப்படுறவங்க போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெந்தயம் வெடிஞ்சு வந்ததுக்கப்புறம் பத்து பல்லு பூண்டு, பத்து சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வணங்கி வரட்டும். அதுக்குள்ளே வணக்கி வச்ச மசாலா வந்து ஆறிடுச்சு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா செவர வறுந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபைனாக அரைச்சிருக்கிற மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து கிளறும் போது ஃப்ளேவர் அவ்வளோ அழகாக வரும், பயங்கர டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு கரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து கிரேவி பதத்துக்கு வரட்டும். புளியோட பச்சை ஸ்மெல், மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா கொஞ்சம் கிரேவியாக வரட்டும்.
நல்லா கொதித்து வந்துருச்சு. ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்ச கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கலாம். மூடி போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெளில வரட்டும். மசாலாவும் கத்திரிக்காயில் இறங்கி வரட்டும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான், எண்ணெய் பிரிஞ்சு கத்திரிக்காவிலையும் மசாலாலாம் இறங்கி நல்லா சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் சூப்பராக வரும். இந்த பதிவு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.